ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா உளுந்தங்கஞ்சி தாங்க பார்க்க போகிறோம். உளுந்தங்கஞ்சிக்கு தேவையானது இந்த பாருங்கள், இந்த கருப்பு உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நூறு. இந்த நூறில் ரெண்டு உலக்கு போட்டு நம்ம வந்து உளுந்தங்கஞ்சி செய்ய போகிறோம். இது ஒரு பாரம்பரியமான ஒரு உணவு தான். இது எல்லாத்துக்குமே உடம்புக்கு ரொம்ப நல்லது, தெம்பை தரக்கூடியது. இதை நம்ம செய்கிறது எப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு ஒரு அடுப்பை ச பற்ற வச்சுக்கிட்டேங்க. இந்த பாருங்க, இது நூறு, எனக்கு தேவையானது இரநூறு உளுந்து நான் சேர்க்கேன். வறுத்துட்டு நம்ம கழுவி குக்கரில் வச்சுக்கிடுவோம். அதுக்கு தான் லேசாக வறுக்கிறது. அதுக்கு தேவையானது என்னென்னாங்க, நான் ஒரு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. தேங்காவில் வந்து ஒரு அரை மூடி உடச்சி நம்ம வந்து பால் எடுக்கணும். தேங்காய் பால், இந்த வெல்லம், இந்த மூணு பொருள் தான். இது லேசாக வாங்கி குக்கரில் வைக்கணும். ஒரு அஞ்சு விசில் வைக்கணும். இந்த பாருங்க, இந்த இதுக்கு ஒன்றுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி, அப்போ ரெண்டுக்கு நாலு டம்ளர், நாலு அஞ்சு டம்ளர் கூட வச்சுக்கிடலாம். அது நல்லா வேகணும். அஞ்சு டம்ளர் தண்ணி வச்சு குக்கரில் வைக்க போகிறேன். இந்த பச்சை வாசனை வர்ற வரைக்கும் வறுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வறுத்ததுக்கு பிறகு கழுவணும். ஒரு தண்ணி வச்சு கழுவிட்டு நம்ம இந்த குக்கரில் தண்ணி அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றி விசில் வச்சுக்கிடுவோம். இது வந்து வெல்லம். இது இவ்வளோ வேண்டாம், எவ்வளோ தேவையோ அவ்வளோ வெல்லம் நம்ம போட்டுக்கிடுவோம். பண்ணுறதுக்குள்ளே நம்ம தேங்காயை உடச்சிக்கிடுவோம். தண்ணி குடியா வறுத்துட்டேன். அந்த வாசனை போகிற வரைக்கும். இப்போ இதை ஒரே ஒரு தண்ணி வச்சு கழுவிடணும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா உளுந்து வறுபட்டுட்டு நல்லா வாசம் வருது, உளுந்து வாசம் வருது. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கழுவிட்டு குக்கரில் சேர்க்குறது பார்ப்போம். நல்லா கழுவி குக்கரில் இந்த உளுந்தை சேர்த்துட்டேன் ஃப்ரெண்ட். இப்போ பாருங்கள், நான் அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன்.
ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. தண்ணி அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா நம்ம அதை டம்ளரில் வச்சு தானே குடிக்க போகிறோம். அதனால் இது நல்லா வெந்ததுக்கு பிறகு தேங்காய், இந்த ஒரு அரை மூடி தேங்காய் பால் எடுத்து அந்த பாலை அந்த கஞ்சியில் சேர்த்து வெல்லம் சேர்த்து தான் இந்த ரெசிபிங்க. நான் தேங்காய் திருவி வச்சு பால் எடுத்துட்டு உங்ககிட்ட நான் காமிக்கிறேன். மூடிட்டேன். ஒரு அஞ்சு விசில் வரட்டும். அஞ்சு விசிலில் நல்லா வெந்துடும். ஓப்பன் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட். இங்கே பாருங்கள், உளுந்து வந்து நல்லா வெந்திருக்கு. நான் வந்து அஞ்சு விசில் வச்சேன் ஃப்ரெண்ட். இந்த பற்றில இப்போ தான் திறந்து பார்த்தேன். இந்த பாருங்க, உளுந்து நம்ம வறுத்து போட்டதுனால நல்லா வெந்திருக்கு. இதில் வந்து இந்த பாருங்க வெல்லம் இவ்வளோதான் எடுத்திருக்கேன். ஒரு நூறு இருக்குமா இது? நூறு வெல்லம் இருக்கும். போட்டுக்கிடுவோம். வெல்லம் லேசாக ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிடுவோம். இந்த வெல்லம் கரையிற வரைக்கும். வெல்லம் வேண்டாம் அப்படின்ட்டு சொல்கிறவங்க உப்பு இதே மாதிரி வச்சுட்டு தேங்காய் பால் ஊற்றி உப்பு சீரகம் ரெண்டு வெந்தயம் போட்டு வச்சு உப்பு போட்டும் குடிக்கலாம். அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிட்றவங்க ம மண்டை வெல்லம் கருப்பட்டி போட்டுக்கிடலாம். கருப்பட்டி இல்லைன்னா மண்டை வெல்லம் பொடி பண்ணி போட்டுட்டு சாப்பிட்டா இனிப்பாக இருக்கும். இது ஒரு இனிப்பு கஞ்சி. மண்டை வெல்லம் நல்லா கரைஞ்சிட்டு இங்கே பாருங்கள், நல்லா கரைஞ்சிட்டு இப்போ வந்து நம்ம தேங்காய் பால் இதில் சேர்த்துக்கிடுவோம். அரை மூடி தேங்காய் தான் எடுத்தேன். இந்த தேங்காய் பால் ரெண்டு தடவை இப்போ தண்ணி ஊற்றி அரைச்சி புளிஞ்சு ச தேங்காய் பால் எடுத்திருக்கேன். இதை வந்து இதில் ஊற்றிக்கிடலாம். இது வந்து காலையில் நம்ம வந்து ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளர் குடித்தோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இடுப்பு வலி, முதுகு வலி, அதுவும் பெண்களுக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு உளுந்தங்கஞ்சி வந்து இந்த ரெசிபி. இனிப்பு பிடிக்காதவங்க உப்பு போட்டும் சேர்த்து குடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது சா குடித்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உளுந்தங்கஞ்சி, ஆரோக்கியமான உளுந்தங்கஞ்சி ரெடி ஆகிட்டு வாங்க சாப்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். என் பையன் சொல்கிறான் ஃப்ரெண்ட்ஸ், எப்படின்னா நீங்கள் சாப்பிட்றதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க, அதை எடுக்க வேண்டாம், அப்படியே கட் பண்ணிடுவோன்னு சொல்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூடாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் கொஞ்சம் தேங்காய் பூ கொஞ்சம் மேலே போட்டிருக்கேன்.
ரொம்ப அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த உளுந்தங்கஞ்சி நான் போட்ட வெல்லமும் தேங்காய் பால் வெந்தது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. அளவு எல்லாமே கரெக்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் பிள்ளைங்களுக்கு, பேர பிள்ளைகளுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சாதாரண உளுந்து தானேன்னு நினைக்க வேண்டாம். எங்கள் அம்மா சின்ன பிள்ளையில எங்களுக்கு இதெல்லாம் அடிக்கடி செஞ்சு தருவாங்க. என்னம்மா உளுந்தங்கஞ்சி அப்படின்ட்டு ரொம்ப ஒரு மாதிரி சொல்லுவோம். ஆனால் இப்போ அதனோட அருமை எனக்கு இந்த வயசில் தான் தெரியுது. இதை அப்பப்போ செஞ்சு சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு நல்லது. இட்லி தோசை டெய்லி நம்ம சாப்பிட்றதுக்கு இது ஒரு நாள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கிடலாம். ஆரோக்கியமாக சாப்பிடுவோம், ஆரோக்கியமாக இருப்போம்.